ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA Mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number இருக்குது. அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு பண்ணி தராங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வேலை இருக்குது. ஒரு சில சர்வே, ஒரு சில ஒர்க்கெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் எடுத்தோம் அப்படின்னாவே நம்ம வந்து சில ஒர்க்கெல்லாம் வந்து ரெகுலராக பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ யூஎஸ் அக்கௌண்ட்டில் அவைலபிள் இருக்குது. Account வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number போயிட்டு நீங்கள் சேட் பண்ணுங்கள். ப்ராக்ஸியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ராக்ஸி ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி தான். ரெண்டு சேர்த்தியே உங்களுக்கு பட்ஜெட்டில் வரக்கூடிய வேலை தான் இருக்கும். நீங்கள் சேட் பண்ணி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரே ஒரு சர்வே பற்றி, அதாவது ஒர்க்கு சர்வேன்னு சொல்ல முடியாது, ஒர்க்கு தான் இது. இந்த ஒர்க்கோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா மோசன் ஜெனாடெலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் இருக்குது. உங்களுக்கும் வந்து காமிக்கும். யாருக்கு காமிக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் காமிக்கும். இப்போ புதுசாக Account வாங்குறீங்க, வாங்கினோன்னே வந்து நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வந்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடல்ட் கண்டென்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கணும். அது ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு வந்து ஏதோ ஒரு ஹிட்டு வந்து நீங்கள் போயிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணாலே போதும். எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அதுக்குள்ளார வந்து அந்த டெஸ்ட் டேக் டெஸ்ட்டுன்னு போட்டிருக்கோம். அடல்ட்டு குவாலிஃபிகேஷன் you take டெஸ்ட்டுன்னு போட்டிருக்கோம். இதுக்கு நேராக அந்த your values அப்படிங்கிறது நேராக டேக் டெஸ்ட்டுன்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் 18 இயர்ஸ் மேலே இருக்கீங்களா, நீங்கள் வந்து இந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அக்ரி பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. அவ்வளோதான். அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா அடல்ட் குவாலிஃபிகேஷன் எனேபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹிட் அப்ரூவல் ரேட் பார்த்தீங்கன்னா 99% இருக்கணும். 99% மேலே இருக்கணும். இல்லை 99% இருந்தால் ஓகே தான், அது கீழே இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1000 ஹிட்டாவது முடிச்சிருக்கணும். இந்த மூணு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஹிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். இது என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா compare quality of two images displayed side by side. அதாவது ரெண்டு இமேஜ் ரெண்டு பக்கம் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு இமேஜில் வந்து எந்த இமேஜ் வந்து டிஸ்டார்டட் அப்படின்னு சொல்லி, டிஸ்டார்டட்னா கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி, ஒரு குவாலிட்டி கம்மியாக இருக்க மாதிரி வந்து எந்த இமேஜ் தெரியுதோ அந்த இமேஜ் வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிக்குவயர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா desktop computer or laptop with minimum screen resolution 1920 into 1080. 1920ங்கிறது வந்து ஹெச்டி ஹை டெஃபினேஷன் வந்து இருக்கணும். கிட்டத்தட்ட 2K மாதிரி தான், 2K pixel மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து டேப்லெட்டோ மொபைலோ வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபிசிக்கல் சைஸ் வந்து 13 இன்ச்சாவது இருக்கணும்னு போட்டிருக்காங்க. 33 சென்டிமீட்ரு கணக்கு பார்த்துக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா கூகுள் குரோமில் தான் வந்து இந்த ஒர்க்கை செய்ய முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ரெக்குயர்மெண்ட்டு. இந்த ரெக்குயர்மெண்ட்லாம் உங்கள் ஒர்க்கு செய்கிறதுக்கு உண்டான இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஈஸியாக அந்த ஒர்க்கை செய்யலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ஒர்க்கு வந்து நான் ஏன் செய்யலை, நான் ஏன் அக்செப்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் அக்செப்ட் ஆல்ரெடி பண்ணிட்டேன். அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நியூ விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் வந்து நீங்கள் இந்த ரெக்குயர்மெண்ட்டுக்கு எலிஜிபிளாக இருந்தால் மட்டும் அந்த இமேஜ் வந்து லோட் ஆகும், ப்ளே ஆகும், பண்ணலாம். எனக்கு வந்து வரல. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது ஃபுல் HD கிடையாது, நார்மல் டிஸ்பிளே தான். அதனால தான் வரல. அப்படி நார்மல் டிஸ்பிளேவாக இல்லாமல் 2K பிக்சலில் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ரிட்டன் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த ரெக்குயர்மெண்ட்டு மீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணலாம். ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.